Delhi car வெடிப்பு சம்பவம் கோழைத்தனமானது என்று தெரிவித்து மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பிற்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கும் தீர்மானத்தை மத்திய அமைச்சரவை நிறைவேற்றியது. மேலும் இந்த தாக்குதலில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு மத்திய அமைச்சரவை இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியது. பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் தேசம் மற்றும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்கும் என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லி கார் வெடிப்பு வழக்கு விசாரணையின் போது நான்கு இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பை நடத்த பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்தது தெரியவந்துள்ளது. அவர்கள் தலா இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக நான்கு நகரங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவும் தங்களுடன் பல நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்துச் செல்ல இருந்ததாக புலனாய்வு நிறுவன தகவல்கள் தெரிவிக்கின்றன. தில்லி கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த இடத்தின் அருகே உள்ள செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் பாதுகாப்பு காரணங்களுக்காக மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளதாக டெல்லி மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அது தவிர தில்லியின் மற்ற அனைத்து நிலையங்களும் வழக்கம் போல் செயல்படும் என்று தில்லி மெட்ரோ ரயில் நிர்வாகம் சமூக வலைதள பதிவு ஒன்றில் கூறியுள்ளது. தில்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை நடத்தும் திறன் இந்தியாவிடம் உள்ளது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். கனடாவில் நடந்த ஜி ஏழு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்கும் மாநாட்டில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தில்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக அமெரிக்க தரப்பில் உதவிகள் செய்ய முன்வந்ததாகவும், ஆனால் இந்தியாவிற்கு நமது உதவி தேவையில்லை என்றும் குறிப்பிட்டார். இந்தியா சிறப்பாக செயல்படுவதாகவும் அவர் கூறினார். நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இதுவரை முப்பத்தி ஏழு கோடி வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்தம் ஐம்பத்தோரு கோடி வாக்காளர்களில் இது எழுபது சதவீதமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக பத்து கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான படிவங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் ஆறு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுகிறது. நடந்து வரும் கணக்கெடுப்பு கட்டம் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்காக இதுவரை சுமார் ஐந்து கோடி விண்ணப்ப படிவங்கள் வாக்காளர்களிடம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு வழங்குவதற்காக விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டதில் இதுவரை ஐந்து கோடியே அறுபத்தி ஏழாயிரத்து நாற்பத்தி ஐந்து விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடி அலுவலர்களும் இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குச்சாவடி முகவர்களும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக ஆணையம் கூறியுள்ளது.
திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் கிராமங்கள் வாரி பரவி உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அவர் நேற்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாஜக தனிப்பட்ட முறையில் யாரையும் எதிர்க்கவில்லை என்றும் தனிநபர் விமர்சனங்களுக்கு பாஜக ஆதரவளிக்காது என்றும் தெரிவித்தார். வார விடுமுறை தினத்தையொட்டி தொள்ளாயிரத்து இருபது சிறப்பு பேருந்துகள் நாளை முதல் இயக்கப்பட உள்ளதாகவும் இதற்காக பதினெட்டாயிரம் பேர் முன்பதிவு செய்துள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வார விடுமுறை நாளையொட்டி சென்னையில் இருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களில் இருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கு நாளை முன்னூற்று நாற்பது பேருந்துகளும் நாளை மறுநாள் முன்னூற்று ஐம்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மின்சார ரயில், மெட்ரோ, மாநகர பேருந்து, ஆட்டோ, டாக்ஸிகளில் பயணிக்க வசதியாக சென்னை ஒன் செயலி நடைமுறை இன்று முதல் பயன்பாட்டிற்கு வருகிறது. இது தொடர்பாக சென்னை ஒருங்கிணைந்த மாநகர போக்குவரத்து ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பில் பணமில்லா பரிவர்த்தனையின் கீழ் பொது போக்குவரத்து பயணங்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு ரூபாய் சிறப்பு சலுகை கட்டணத்தில் இன்று முதல் ஒரே ஒரு முறை மட்டும் மாநகர பேருந்து, மெட்ரோ மற்றும் சென்னை மின்சார ரயில்களில் பயணிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டணத்தை யூபிஐ செயலிகள் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும் என்றும் இந்த சலுகை ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.